VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். சில நாட்களுக்கு முன் லிஃப்ட் எங்கே வைப்பது என்று குறிப்பிட்டிருந்தேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். தென்மேற்கில் பள்ளம் கூடாதே, எப்படி லிஃப்ட் எங்கே வைக்கலாம்? உண்மை, தென்மேற்கில் பள்ளம் கூடாதுதான். லிஃப்ட் அமைப்பதற்காக அங்கே குழி தோண்டுவார்கள், அதுவும் உண்மைதான். ஆனால் அதன் பிறகு குழியை நிரப்பி விடுவார்களே, சமதரையாக ஆக்கி விடுவார்களே, எனவே தவறு இல்லை. இன்னும் ஒருபடி மேலே போனால் குழி இருக்கக்கூடாது என்று உண்மை, ஆனால் பாரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதும் உண்மை. அந்த பில்லருடைய பாரம் என்று குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுது வீடு கட்டுகிறோம், மாடியிலே தென்மேற்கு பகுதியிலே அந்த மூலையிலே வாட்டர் டேங்க் வைக்கின்றோம். வாட்டர் டேங்க் 4 பில்லர், நடுவிலே இடம் காலி. அந்த வாட்டர் டேங்க்கு கீழே உள்ள பாகம் மேற்காக இருந்தும் பள்ளமாக இருந்தும் பாதகம் இல்லை. ஏனென்றால் பாரம்தான் முக்கியம். ஆக நான் சொன்னது சரி என்று நினைக்கின்றேன். ஆராய்ந்து பார்த்து சொல்லப்பட்ட கருத்து தான். இன்னொன்று, எந்த இடமாக இருந்தாலும் இப்போது கீழடியிலே அகழ்வாராய்வு நடக்கிறது. ஏற்கனவே இருந்த இடம் கால ஓட்டத்தில் நிரப்பப்பட்டிருக்கிறது, பள்ளம்தான். எத்தனை பேர் வீடு கட்டியிருப்பார்கள்? அப்பொழுது இவர்கள் கட்டிய இடத்தின் மேற்கு பகுதியில் கீழே பள்ளம் இருக்கத்தானே செய்யும். எனவே பள்ளம் என்பதை விட பாரம் அதிகமாக இருக்க வேண்டும். அதை மேடுபடுத்தி விட்டால் பள்ள தோஷம் போகும். ஒரு அன்பர் பீரோ எங்கே வைக்கலாம் என்று கேட்டிருக்கிறார் ஒரு கேள்வியை. தென்மேற்கு மூலையில் முகம் கிழக்கு பார்க்க, நீங்கள் நின்று திறக்கும் போது அந்த இடம் கிழக்கு பார்க்க வேண்டும், கிழக்கு பார்க்க வைக்க வேண்டும். இது வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகின்ற ஒரு கணக்கு. அடுத்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன்.
வீட்டிலே கழிவறை கட்டுகின்றார்கள். அந்த கழிவறையில் கிழக்கு பார்க்க மேற்கு பார்க்க அமரக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாஸ்துவிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அப்படி பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அந்த காலத்தில் இந்த டாய்லெட் போகும் விஷயம் வீட்டுக்குள் நடப்பதல்ல, வெளியில் தான் நடக்கும். எல்லோருக்கும் அரச குடும்பங்கள் தான் உள்ளே அரண்மனையிலே. அப்பொழுது காலை நேரத்தில் கிழக்கு பார்க்க அமர்ந்து சூரிய ஒளிப்பட்டால் பித்தம் தலைக்கேறும். மாலையில் மேற்கு பார்த்து அமர்ந்தால் அந்த சூரிய ஒளிப்பட்டு கிறுகிறுப்பு பித்தம் ஏறும். எனவே வேண்டாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது அதற்கு அவசியமே இல்லை. எனவே கிழக்கு மேற்காக பார்த்து அமர்வது குற்றம் அல்ல. இப்பொழுது நான் சொல்லுகின்ற கருத்தெல்லாம் பல அறிஞர் பெருமக்கள், இந்த வாஸ்து பண்டிதர்கள் எடுத்துச் சொல்லி அனுபவ ரீதியாக பார்க்கும்போது அதுதான் முக்கியம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பிடும், என்னதான் சொன்னாலும் நாம் கேட்டாலும் அனுபவபூர்வமாக பார்க்கும்போது கிடைக்கின்ற உண்மைகளை கண்டிப்பாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் வீட்டிற்குள் நீங்கள் டாய்லெட்டில் அமரும் போது கிழக்கு மேற்காக அமர்ந்தால் தவறு இல்லை. இதை நான் சொல்ல காரணம், இந்த ஒரு காரணத்திற்காக வீட்டையே இடித்து கட்டியவரும் உண்டு. வீடு கட்டிய செலவு போதாதென்று இதற்கும் ஒரு அதிக செலவு செய்தார். எனவே அது குற்றம் இல்லை. அன்பர்களே, வாஸ்துவை பற்றிய குறிப்பு எல்லாம் உண்டு, நாம் பார்க்கிறோம். அனுபவ ரீதியாக எப்படி இருக்கிறது என்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதேபோல் தெருக்குத்து, இந்த தெருக்குத்து உச்சத்தில் இருப்பின் நன்மையே உண்டாகும். கிழக்கும் தெற்கும் சேருகின்ற முனை உச்சம், உச்சப்பகுதி, அங்கே தெருக்கூத்து அமைந்தால் நல்லதே. வடக்கும் கிழக்கும் இணைகின்ற பகுதி உச்சப்பகுதி, அங்கே தெருக்கூத்து இருந்தால் நல்லதே. மேற்கும் வடக்கும் இணையும் பகுதியில் அந்த இடம் உச்சம், அங்கு தெருக்கூத்து இருந்தால் நல்லதே. எனவே அது போன்ற தெருக்கூத்துகள் நன்மையைத்தான் செய்யும். இந்த நன்மையைத்தான் செய்யும் என்று படித்ததை மட்டும் வைத்து நான் சொல்லவில்லை. அப்படிப்பட்ட இடங்களில் வசிப்போர் நல்லபடியாக வசிக்கின்ற காரணத்தையும் பார்த்து சொல்லுகின்றேன். வணக்கம்.